பருத்திவீரன் படத்தில் நடிச்சிருந்த சின்ன வயசு முத்தழகு நிஜ பெயர் கார்த்தியா தேவி. சொந்த ஊர் உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்கிற கருமாத்தூர் தான் சொந்த ஊராம் கார்த்தியா தேவிக்கு. கார்த்தியா தேவி கல்யாணம் செய்து போன ஊரில் இப்போ மளிகை கடை வச்சிருக்காங்களாம். பருத்திவீரன் ரெண்டாயிரத்தி ஏழுல ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட பதினெட்டு வருஷம் ஆச்சு பருத்திவீரன் படம் ரிலீஸ் ஆகி. கருமாத்தூர் பள்ளிக்கூடத்தில் ஆறாவது ஏழாவது படிக்கும் போது தான் பள்ளிக்கூடத்துக்கு வந்து சின்ன வயசு முத்தழகு பருத்திவீரன் முத்தழகு கேரக்டருக்கு செலக்ட் பண்ணாங்களாம். கார்த்தியா தேவியோட செலக்ட் ஆனவர் தான் அதே பள்ளிக்கூடத்தில் படிச்ச விமல். இவர் தான் பருத்திவீரன் படத்தில் நடித்த குட்டிச்சாக்கு. குட்டிச்சாக்கு விமல் இப்போ மதுரையில் லோடு மேன் வேலை செய்கிறாராம். வேலை முடிஞ்சு தினமும் சொந்த ஊரான கருமாத்தூருக்கு வந்துட்டு வராம் விமல். கார்த்தியா தேவி பிஎஸ்சி வரைக்கும் படிச்சிருக்காங்களாம். அதுக்கு மேலே பிஎட் படிக்கலாம்னு நினைக்கும் போது கார்த்தியா தேவியோட அப்பா உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாராம். குடும்ப சூழ்நிலை சரியில்லாதனால சொந்த அத்தை மகனே, அதாவது சின்ன மாமாவையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம் கார்த்தியா தேவி. அக்கா பெரிய மாமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். கூட பிறந்த ஒரு தம்பி இருக்காராம். கார்த்தியா தேவி கல்யாணம் நடந்து ஒரு பெண் குழந்தை இருக்காங்களாம். கார்த்தியா தேவி பருத்திவீரன் படத்தில் நடிச்சதுக்கு பெரிய சம்பளம்னு எதுவும் இல்லையாம். தேனியில் ஷூட்டிங் நடக்கும்போது கார்த்தியா தேவியோட அப்பா போகும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்களாம். பருத்திவீரன் பட நடிகர் குட்டிச்சாக்கு இப்போ மதுரையில் லோடு மேன வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பருத்திவீரன் குட்டிச்சாக்கோட நிஜ பெயர் விமல். சொந்த ஊர் உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்கிற கருமாத்தூர் தான் சொந்த ஊராம். சின்ன வயசுல பருத்திவீரன் படத்தில் நடிக்கிறதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னால் தான் கண்ணில் குச்சி குத்தி ஒரு கண்ணு சுத்தமாக தெரியாதாம். கருமாத்தூர் பள்ளிக்கூடத்தில் ஆறாவது ஏழாவது படிக்கும் போது தான் பருத்திவீரன் படத்தில் நடிக்கிறதுக்கு செலக்ட் ஆனாராம் விமல். அதே பள்ளிக்கூடத்தில் விமல் கூடவே செலக்ட் ஆனவங்க தான் சின்ன வயசு முத்தழகு கார்த்தியா தேவி. கார்த்தியா தேவி இப்போ சொந்த ஊரில் மளிகை கடை வச்சிருக்காங்களாம். விமல் கூட பிறந்தவங்க ஒரு தம்பியாம். அம்மா காட்டு வேலைக்கு போகிறாங்களாம். அப்பா சைக்கிளில் போகும்போது விபத்து நடந்து இறந்துட்டாராம். விமலுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சாம். வீட்டில் பார்த்து வச்ச பொண்ணைய திருமணம் செஞ்சுக்கிட்டாராம் விமல். சொந்த ஊரான கருமாத்தூர்லேருந்து தினமும் மதுரைக்கு வந்து லோடு மேன வேலை பார்த்துட்டு கருமாத்தூருக்கு போவாராம் குட்டிச்சாக்கு விமல்.